Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் தக்காளி ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதை சூடான தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் 10 நிமிஷம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இது மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகு அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜாரில் ஒரு 7 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 7 எடுத்துக்கோங்க. மல்லி இலையோட ஸ்டெம் எடுத்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும், உங்களுக்கு ரசம் நல்ல வாசமாக இருக்கும். இதை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காதீங்க, ஒன் டைம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொட்டினோடனே வத்தலும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் பாதி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை இப்படி அரைச்சி பாதி தக்காளி இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு 1 2 அரைச்சி வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கினோடனே நம்ம புளி ஊற வச்சிருந்தால புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தோன்னா சீக்கிரம் ஊறி வரும், சாஃப்டாகும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது, ஓரத்தில் கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, பாதி தக்காளி இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ரசம் வச்சு நீங்கள் சோறு சாப்பிட்டு பாருங்கள். ரசம் அப்படியே நீங்கள் சோத்தில் ஊற்றி சாப்பிடாம அப்படியே குடிப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கட்டும். இப்போ ரசம் ஓரத்தில் கொதிச்சு வருதுல்ல, இப்போ வந்து காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொதிக்க விடாமல் சடனாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான ரசம் ரெடி ஆகிட்டு இது சூடான ரைஸ் கூட ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீவராக இருக்கும்போது கூட இந்த ரசம் ஊற்றி நீங்கள் சோறில் சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இதே மாதிரி ரசம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட சாதம் வச்சுக்கோங்க. இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.